Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட வந்து நிறைய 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 பேர் வந்து ஷார்ட்ஸு, Live இது மாதிரி போட்டுட்ருக்கையில அக்கா அந்த இந்த இடத்துல தான் உட்காந்து போடுவேன். பின்னாடி இந்த இதெல்லாம் தெரியும், ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் தெரியும். அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சூப்பராக இருக்குது, சூப்பராக செட் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து சரி ஓகே எல்லோரும் கேட்குறாங்களே சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கும் ஒவ்வொரு ஃப்ளாஷ்பேக் இருக்குன்னே சொல்லலாம். அது வந்து என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற ஃபோட்டோ எதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து எங்களோட குட்டி பாப்பா, ஸ்மால் டாட்டர். இவங்க வந்து இந்த ஃபோட்டோ எடுக்கையில் இவங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த் ஓல்டு குழந்த. அப்போ வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், எங்கள் ரிலேட்டிவோட மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருந்தோம். போயிருக்கையில் சரி ஓகே, நமக்கு தெரிஞ்ச ஃபோட்டோகிராஃபர் வேறு அங்கே. சரி ஓகே ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம். அந்த இடம் நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே அந்த மேட்டு, அதில் பூலாம் செதுறின மாதிரி. இந்த பின்னாடி பாருங்க, ஒயிட் கிளாத்தில் லைட்டிங்ஸ்லாம் தொங்க விட்டு அழகாக இருந்துச்சு. சரி ஓகே எடுத்து தான் பார்ப்போமே, நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். அதோட கிளிப் தான் இது. ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க, உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு தெரியல. இதான் வந்து பாப்பாவோட செகண்ட் ஃபோட்டோன்னு சொல்லலாம். இந்த ஃபோட்டோ பிறந்ததுக்கப்புறம் செகண்டாக எடுத்த ஃபோட்டோ இது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஃபோட்டோ வந்து எதுனா, இதோ இந்த ஃபோட்டோ. இது வந்து யாருன்னா எங்களோட பிக் டாட்டர், பெரிய பாப்பா. இந்த ஃபோட்டோவுக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக்னே சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே முடிஞ்சு ஃபஸ்ட்டு பர்த்டே முடிஞ்சு அவுட்டிங்கில் போய் அவுட்டோர் ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோட்டோகிராஃபர் சொன்னார். பர்த்டேக்கும் எடுத்தோம், ஃபோட்டோ ஆல்பம்லாம் போட்டு வாங்கியிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் அவுட்டோரில் போய் எடுக்கலாம் பேபிஸை அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதனால வந்து நம்ம வெளியே போய் இது போகையில் எங்கள் கூட நாலு பசங்க வந்திருந்தாங்க. யாருன்னா அது என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் எல்லாம் வந்திருந்தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாப்பா வந்து ஃபோட்டோவுக்கெலாம் கரெக்டாக போஸ் கொடுக்கணும்ல, சிரிக்கணும், ஒரு ஃபோட்டோவில் சிரிக்கணும், ஒன்றில் நடக்கணும், இல்லை தவழணும், இது மாதிரி ஏதாவது கொஞ்சம் காமெடியாக பண்ணால் அவங்க வந்து கரெக்டாக பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கூட வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாருமே வந்திருந்தாங்க.
அவுட்டோரில் தான் போய் எடுத்தோம். கொஞ்சம் அவசர அவசரமாக கிளம்புனோம். அதனால் ஒழுங்காக என்னால் ட்ரெஸ்ஸிங் பண்ண முடியல, பாப்பா வச்சுட்டுனே சொல்லலாம். ஆனால் எடுத்து ஃபோட்டோ வந்ததுக்கப்புறம் தான் ஐயோ என்னடா இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் இதாக இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த ஃபோட்டோ தான் அது. இது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ. இது வந்து பாப்புக்குட்டி பர்த்டேக்கு வந்தவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு அவங்களோடது. ரொம்ப நாள் வச்சுருந்து போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டோம் வேறவங்களுக்கு. அப்புறம் வந்து இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஃபோட்டோ எதுன்னு பார்த்தீங்கன்னா இது இந்த ஃபோட்டோ. இது வந்து பெரிய பாப்பா தான். இது எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இயர் பர்த்டே முடிஞ்சு ஒரு ஃபோர் மந்த்து கழித்து இந்த பிக் எடுத்தது. இதெல்லாம் வந்து நாங்கள் ஃபோனில் தான் எடுத்தோம். பக்கத்தில் முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம் ஒரு வாட்டி. முருகன் கோயிலுக்கு போயிருக்கையில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பாறை இடுக்குகள்லாம் இருந்துச்சு அந்த இடத்துல. சரி ஓகே அப்படியே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா அந்த இடத்துல நிற்க வச்சு காலையிலே போயிட்டோம். எங்களோட வெட்டிங் டே அன்னைக்கு போனோம். ஓகேவா, எங்களோட ஃபிஃப்த்து வெட்டிங் டே அன்னைக்கு போயிருந்தோம். அப்போ வந்து ஃபிஃப்த்து இல்லை சாரி ஃபோர்த்து வெட்டிங் டே அப்போ போயிருந்தோம். அப்போ தான் வந்து பாப்பாவை நிற்க வச்சு சும்மா யதார்த்தமாக எடுத்தோம். அந்த ஃபோட்டோ வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் அதையும் அப்படியே ஒரு ஃப்ரேம் பண்ணி நம்ம வீட்டில் மாட்டிட்டோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது வந்து இது எங்களோட மோஸ்ட் ஃபேவரட், ரொம்ப பிடிச்ச எங்களோட என்ன சொல்கிறதுன்னு தெரியல, செம்ம எல்லாருமே கேட்பாங்க. எங்கள் மாமியார் வீட்லேயும் கேட்டாங்க, எங்கள் அம்மா வீட்லேயும் கேட்டாங்க, இதை இன்னொரு காப்பி பண்ணி எங்களுக்கு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னும் நாங்கள் கொடுக்கல அதை, ஏன்னா டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதை போய் வா எடுத்து போய் கொடுக்கணும், எடுத்து வைக்கணும். எங்களுக்கும் டைம் இல்லை, அவங்களுக்கும் இப்போ அடிக்கடி வரத்துக்கெலாம் டைம் இல்லை. அதனால் அது அப்படியே இருக்குது. ஒரு நாள் கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய ஃப்ரேமாக இதே மாதிரியே போட்டு இதை விட கொஞ்சம் பெரிய ஃபோட்டோவாக வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கோம். இது வந்து எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதே மேரேஜ் தான். பாப்பா அந்த ஃபோட்டோவில் எடு பார்த்தீங்கல்ல, இந்த மேரேஜ் அப்போ தான் வந்து இதுவும் எடுத்தது. இதில் வந்து பாப்பா நல்லா பெருசாயிட்டா. நம்ம சின்ன பாப்பா வந்து அதில் இருந்த ட்ரெஸ்ஸே தான், ஒரே மேரேஜில் தான் எடுத்தது. சரி ஓகே பாப்பா ஒண்டி எடுத்துட்டோமே, நம்மளும் எடுத்துக்கலாம், ஒரு ஃபேமிலி பிக் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது தான் அந்த ஃபோட்டோ. இது பா இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய ஒரு காமெடி என்னன்னா, என்னன்னு சொல்லவா, இந்த இதில் வந்து நான் ஸ்டூல் மேலே ஏறி நிற்கிறேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய காமெடியே. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து ஹைட்டு பத்தலை. அதனால அந்த இடத்துல ஒரு மெட்டி போடுவாங்கள்ல, மெட்டி போடுறதுக்காக சம்திங் எதுக்கோ ஒரு இது ம பலகை மாதிரி வச்சுருந்தாங்க. ஓ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோகிராஃபரை நான் எடுத்தாந்து போட்டு இது மேலே ஏறி நின்று பாப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த பலகையை போட்டு அதுக்கு மேலே ஏறி நின்று தான் இந்த பிக் எடுத்தது. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன ஃபோட்டோ பார்க்க போகிறோன்னா, இதோ இந்த ஃபோட்டோ. இது வந்து எல்லா ஃபோட்டோவுமே ரொம்ப பிடிச்சது ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பெரிய பாப்பாவோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போய் ஸ்டூடியோவில் போய் எடுத்த ஃபோட்டோ. அதாவது வந்து அவங்களுக்கு லெவன் மந்த்தில் எங்கள் இதில் வந்து மொட்டை போடுவாங்க குழந்தைங்களுக்கு. அந்த மொட்டை போடையில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், முடியோடு இருக்கிற மாதிரி அதில் பூ வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ போய் எடுத்தோம். அங்கே ஸ்டூடியோவில் போய் ஒரே அழுகை, பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணுக்கெலாம் மை போட்டு அழகாக கூட்டிகிட்டு போனேன். ஒரே அழுகை, எல்லா மேக்கப்பும் கலைஞ்சிருச்சு அவங்களுக்கு. அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு உட்கார வச்சு கையில் இங்கே பாருங்க பவுட்ரு டப்பா, பான்ஸ் பவுட்ரு டப்பாவை வந்து ஸ்டூடியோக்கார் கொடுத்துட்டாரு. அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி இதில் எடுத்து இதை சுற்றி இந்த இது மாதிரி இதெல்லாம் வந்து கிராஃபிக்ஸ் தான் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ, ரொம்ப ராசியான ஃபோட்டோவும் கூட இது எங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோ. இது வந்து ஒரு ஃபோனில் தான் எடுத்தது. ரொம்ப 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 ஸ்பெஷலான ஃபோட்டோ. பார்த்திங்கன்னா முருகன் கோயிலுக்கு போயிருந்தேன்னு சொல்லி சொன்னேன், கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம பாப்பாவை எடுத்தோமா, பாப்பாவை எடுத்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஃபேமிலி பிக் எடுத்தோம். அந்த இதில் எடுத்த ஃபோட்டோ தான். காலையிலே போயிட்டோங்க. காலையில் ஒரு ஆறரைக்கெலாம் போயிட்டோம் கோயிலுக்கு. அங்கே போயிட்டு எல்லாம் ஃபோனில் தான் எடுத்தோம். ஃபோனில் எடுத்தோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி ஓகே இதை ஒரு ஃப்ரேம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஸ்டூடியோ ஓடு அப்படியே ஓடி இந்த ஃபோட்டோ அங்கே எடுத்துக்கிட்ட ஃபோட்டோலாம் போட்டு அதோ ஹாப்பி மொமெண்ட்டுன்னு போட்டு டுவெல் ஃபைவ் எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி டேட்டு அதையும் போட்டு எடுத்து மாட்டியாச்சு. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோ. இது வந்து எட்டில் எனக்கு இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பா செகண்ட் பேபியோட பிறந்த உடனே எடுத்த ஃபோட்டோ ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப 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 ஸ்பெஷலான ஃபோட்டோ. யாருமே வந்து என்னை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பிறந்ததையும் வந்து இப்போலாம் எடுக்கிறாங்க. அப்போ எங்கள் பாப்பா பிறந்திருக்கையில வந்து இந்த அளவுக்குலாம் டெக்னாலஜி இல்லைன்னு தான் சொல்லுவேன். இது மாதிரி யாருமே எடுக்க மாட்டாங்க. குழந்தையெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறீங்களா, எடுக்கக்கூடாது, குழந்தையெல்லாம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படி இப்படின்னாங்க. இந்த ஃபோட்டோ எடுத்தது எனக்கே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரேம் போட்டுட்டு வந்து தான் எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட வந்து காட்டினாரு. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு ஃபோட்டோன்னு சொல்லலாம். பர்சனலாக எனக்கு எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ. இது இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இப்போ தான் எங்களுக்கு வந்திருக்கு. அப்போல்லாம் கொஞ்சம் பட்ஜெட் கம்மி ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட. அதனால வந்து சரி ஓகே போதும் சின்னதாக எடுத்துக்கலாம், அப்புறம் நம்ம கொஞ்சம் பெரிய ஆளானதுக்கு அப்புறமேட்டுக்கு பெருசாக போட்டு மாட்டிடலாம், நம்ம வீடு கீடெலாம் கட்டினதுக்கப்புறம் நல்லா சூப்பராக செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மாட்டிட்டோம். இவ்வளோ தான் ஃபோட்டோவா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஃபோட்டோ இன்னும் இருக்குது, இன்னும் ஒரு மூணு ஃபோட்டோ வந்து மேலே பரன் மேலே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் வந்து மாட்டுறதுக்கு இடம் கிடையாது, இட வசதி பத்தாத காரணத்தினால் எல்லாத்தையும் கட்டி மேலே போட்டு வச்சுருக்கோம். ஃப்யூச்சரில் நம்ம வீடு கட்டினா, அதாவது வீடு எது எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதையும் எல்லாத்தையுமே எடுத்து இது மாதிரி மாட்டலான்ட்டு இருக்கோம். ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த இந்த ஹோல்ஸ்லாம் தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து அப்படியே மாட்டிட்டோம், வரிசையாக மாட்டி வச்சுருந்தோம். அப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் தான் ஒரு ஐடியா, எல்லாரும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாட்டுறாங்களே, ஏன் நம்ம இப்படியே மாட்டி வச்சுருக்கோம், நம்மளும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. அப்புறம் ஐடியா வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சார் வந்து அந்த பக்கத்தில் இருந்த ஆணி எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு ஏதாவது ஒரு, அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கூட எனக்கு சரியாக தெரில, இது மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுவாங்கல்ல அது மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மளோட சார் தான் வந்து இது பண்ணி மாட்டினாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.